பக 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 பக. என்னப்பா இவன் பக பகன்னு சத்தம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சிந்திச்சுட்டு இருக்கீங்களா? அதை பற்றி தாங்க இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். பக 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 பகன்னு ஆரம்பத்தில் சத்தம் பண்ணல, அது எதனால் அப்படின்னு சிந்திச்சிட்டு இருக்கீங்களா? நித்யா தேவிகளில் நம்ம ரெண்டாவது தேவியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவங்களுடைய பரிவார தேவதைகளும் சரி, அவங்களுடைய மந்திரத்திலையும் சரி இந்த பக பகன்ற வார்த்தை இருக்குங்க. அந்த அம்பாளுடைய பேர் என்னன்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? ஆமாங்க, அவங்களுடைய பேர் பகவதி அம்மன். இந்த பகவதி அம்மனுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க, பகமாலினி அப்படின்ற பேர். பகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சிந்திப்போங்க. பகம் அப்படின்னு சொன்னா பரிபூரணம் அப்படின்ற பொருள் வருதுங்க. பரிபூரணம் அப்படின்னும் பொழுது நம்ம வாழ்க்கையில் எது எதெல்லாம் பரிபூரணமாக இருக்கணும் அப்படின்னு சிந்திச்சிங்கன்னா, ஐஸ்வர்யம், தர்மம், தேஜஸ், ஞானம், வைராகியம், வீரியம், முக்தி, இது எல்லாமே பரிபூரணமாக இருந்தால் தான் அதை முழுமையாக நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுங்க. இந்த பரிபூரணத்துக்கு எல்லாத்துக்குமே உரிய தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பகமாலினி தாங்க. இந்த பகம்ன்ற வார்த்தை இருக்கிற எல்லா இடத்துலையும் இந்த அம்பாளோட அம்சம் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த அம்பாள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவந்த நிறத்தில் இருப்பாங்க. சிவந்த கற்களான நகைகளை அணிவதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. ரொம்ப பொலிவோடு இருப்பாங்க. இந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா தவழும் புன்னகையோடு இருப்பாங்க அப்படின்ற பொருள் இருக்குங்க. இவங்களுக்கும் மூன்று கண்கள் உண்டு, ஆறு கரங்கள் உண்டு. ஆறு கரங்கள்ல அல்லி மலர் ஒரு கரங்கள்லையும், பாசக்கயிறு, கரும்பு வில், வலது கரங்கள்ல தாமரை, அங்குசம், புஷ்பத்தினால ஆன பானம். இந்த அம்பாளுடைய மந்திரத்தை சொல்றேன், குறிச்சிக்கோங்க. காயத்ரி மந்திரம் குறிச்சிக்கோங்க. ஓம் பகமாலின்யை வித்மஹே சர்வ வசங்கிரை தீமஹி தன்னோ நித்ய பிரஜோதயாத். இந்த அம்பாளுடைய மந்திரத்தை எப்போ பிரயோகம் பண்ணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. சுக்லபக்ஷ துதியை, அதாவது இரண்டாவது நாள், அதாவது அமாவாசையிலேருந்து இரண்டாவது நாள் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணலாம். அதே மாதிரியே கிருஷ்ணபக்ஷ, கிருஷ்ணபக்ஷன்றது வந்து தேய்பிறை, தேய்பிறை சதுர்தசி, அதாவது பதினாலாவது நாள் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணால் நல்ல பலன்களை தரும். சரிப்பா, என்னென்ன பலன்களை தரும்? அந்த மந்திரத்திலேயே பொருள் இருக்கு பாருங்களேன். நான் அந்த மந்திரத்தோட பொருள் முதல்ல சொல்றேன். ஓம் பகமாலின்யை வித்மஹே, பகமாலின்யே எல்லா வசீகரத்தையும் தரக்கூடியவளே நித்யா தேவியே போற்றி அப்படின்றது தான் பொருளுங்க. இந்த மந்திரத்தை நம்ம பிரயோகம் பண்ணும்போது என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பொருளையும் வசீகரம் பண்ணக்கூடிய சக்தி கிடைக்குதுங்க. முன்ன இருந்த தேவி தாம்பத்திய சிறக்க வைக்கிறவங்கன்னு சொன்னோன்னா, இந்த அம்பாள் கர்ப்பத்தில் இருக்க குழந்தைய காக்கக்கூடியவங்க. அதே மாதிரியே சுகப்பிரசவத்துக்கு இந்த அம்பாளுடைய மந்திரத்தை பிரயோகம் பண்ணலாங்க. சுகப்பிரசவம் நடக்கணும்னா இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். இது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே நம்ம கதம்பம் சேனலில் ஒரு காணொலி சுகப்பிரசவத்துக்கு ஒரு யக்ஷினியை கூப்பிட்டுருக்கோம். இந்த அம்பாலையும் சேர்த்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து சுகப்பிரசவம் நடக்குன்றது நம்பிக்கைங்க. இந்த பகமாலினியை சொல்லப்பட்ட திதிகளில் பிரார்த்தனை பண்ணி சகல விதமான விஷயங்களை வசியம் அடைஞ்சு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.